அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமுத்தீன். அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தொடர்பில் தப்பாக தவறாக பேசுவது எம்முடைய ஈமானுக்கு பாதிப்பாக அமையும் என்பது தொடர்பில் நாம் பார்த்து வந்தோம். இருந்தாலும் பெரும்பாலான முஸ்லீம்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அவர் அலி ரலியல்லாஹு அவர்களோடு ஏன் சண்டை பிடித்தார், ஆட்சிக்காக சண்டை பிடித்தாரே, அப்படி என்று சொல்லி சொன்னால் அவர் எப்படி நல்லவராக இருக்க முடியும் என்கிற கோணத்தில் சிந்திக்கிறார்கள். உண்மையிலே அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் முஆவியா அவர்களுக்கும் சண்டை நடந்தது. ஆனால் அலி ரலியல்லாஹு அவர்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பித்து பேசியிருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அளவுக்கு இல்லை என்றாலும் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சம்பந்தமாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று தனியான சில அந்தஸ்துகள் இருக்கிறது. அவர்களுடைய அந்தஸ்தை பொதுப்படையாகவும் குறிப்பாக அவருக்கென்று வந்திருக்கக்கூடிய தகவல்களை வைத்தும் நாம் சில விஷயங்களை பார்த்திருக்கிறோம். இருவருமே சிறப்புக்குரியவர்கள், ஆனால் சமமான சிறப்புக்குரியவர்கள் கிடையாது. இந்த சூழ்நிலையில் நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்வது? உண்மையிலேயே முஆவியா அவர்கள் பதவிக்காகத்தான் சண்டை செய்தார்களா என்று கேட்டால், அதாவது அவர் சம்பந்தமான வரலாறு அவருடைய ஒரு சைட்டில் இருக்கக்கூடிய நியாயத்தை எங்களுக்கு சொல்கிறது. உஸ்மானில் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். கொல்லப்பட்ட உஸ்மான் அவங்களுக்காக சட்ட ரீதியான தண்டனை, அவர்களுடைய கொலையாளிகளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களையும் அவர்களுடையவும் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட தல்ஹா ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடையும் கோரிக்கையாக இருந்தது. அதே நிலைப்பாடுதான் முஆவியாரிடத்திலும் இருந்தது. இதில் முரண்பட்டவர்கள், மாற்று கருத்தில் இருந்தவர்கள் மோசமானவர்கள் கிடையாது. இந்த நிலைப்பாடை முஆவியா அவர்கள் எடுத்ததில் அவர்களுடைய சைட்டில் மேலும் அதிக ஒரு நியாயம் இருந்தது. என்னன்னு கேட்டால், சிலர் முஆவியா அவர்களிடத்தில் நேரடியாக போய் விசாரிக்கிறாங்க, அலியோடு நீ முரண்படுகிறாயே, அவரோட அளவுக்கு நீ சிறப்பு பெற்றவரா என்று கேட்கும்போது முஆவியா அவங்க சொன்னார்கள், நான் கேட்பதெல்லாம் உஸ்மான் அவங்களுடைய கொலைக்கு தண்டனை கொடுங்க, குற்றவாளிகளை எங்கிட்ட தாங்க, அப்படி தந்துட்டீங்கன்னு சொன்னா சிரியாவின் முதல் நபராக நான் அலி அவங்களுக்கு பையச் செய்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அவருடைய சைட்டில் இருக்கக்கூடிய நியாயமாக அவர் சொன்னது என்னன்னு கேட்டால், இஸ்ரா 17ஆம் அத்தியாயத்தினுடைய 33வது வசனம். அதில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வலா தக்துலு நப்சல்லத்தி ஹர்ரமல்லாஹு இல்லா பில்ஹக், அல்லாஹ் தடை செய்த எந்த ஒரு ஆத்மாவையும் நீங்கள் உரிமையின்றி கொன்று விடாதீர்கள். வமன் குத்தில மதுலூமன், யார் அநியாயமாக கொல்லப்படுகிறாரோ, பக்கத்து ஜஅல்னா லி வலீகி சுல்தானா, அவருடைய உறவினர்களுக்கு நாங்கள் சுல்தான் அதிகாரத்தை கொடுக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதாவது இஸ்லாமிய சட்ட பிரகாரம் ஒருவர் கொலை செய்யப்பட்டால், அநியாயமாக கொலை செய்யப்பட்டால், கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்துக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது. உதாரணமாக ஒருவர் கொல்லப்பட்டு விட்டால் இன்று நாடுகளிலே ஜனாதிபதிமார் கொலைகாரர்களை மன்னிக்கிறார்கள். ஜனாதிபதியினுடைய பிறந்த தினத்துக்கு அல்லது நாட்டினுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொலைகாரர்கள் மன்னிக்கப்படுகிறார்கள். இஸ்லாத்தில் ஒரு கொலைகாரனை மன்னிப்பதற்கான அதிகாரம் ஜனாதிபதிக்கு இல்லை, அவருடைய குடும்பத்துக்கு இருக்கிறது. இது உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், சவுதியிலே ரிசானாவுடைய மரண தண்டனை பிரச்சனை வந்தது. அப்போது சவுதி கவர்மெண்ட் வந்து அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்காமல் விடுதலை செய்வதைத்தான் விரும்பியது. அவர்களுக்கு சில சட்ட பிரச்சனை இருந்தது, 18 வயதுக்கு முந்தியதுங்கிற அந்த பிரச்சனைகள் இருந்தது. அரசாங்கமே அந்த நேரம் அவர்களுக்கு நஷ்டஈடு தருவதாகவும் மன்னிக்குமாறும் கேட்டது. ஆனால் மரணித்த பிள்ளையினுடைய தாய் மன்னிக்க தயாராக இல்லை என்கிற காரணத்தினால் ரிசானாவுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. ஒருவர் கொலை செய்து விட்டார் என்கிறது சட்ட ரீதியாக ப்ரூஃபானால் கொலை செய்தவனுக்கு என்ன செய்வது? அவனுக்கு மரண தண்டனை கொடுப்பதா அல்லது நஷ்ட ஈடை பெறுவதா அல்லது ஒன்றுமே இல்லாமல் மன்னித்து விடுவதா? இதை ஜனாதிபதி தீர்மானிக்க முடியாது, அதை அவருடைய குடும்பத்தார் தான் தீர்மானிப்பார்கள். இந்த அடிப்படையிலே முஆவியா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் சுல்தானை எங்களுக்கு தான் தந்திருக்கிறான், அதிகாரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான், நாங்க என்ன சொல்றோமோ அதைத்தான் ஜனாதிபதி செய்யணும், இவருடைய கொலைக்கு தண்டனை கொடுங்க, இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னார்கள். அவர்களுடைய தரப்பு ஆதாரம் உள்ளது. ஆனால் இதில் முஆவியா அல்லாஹ்வுடைய நிலைப்பாடு மிகச் சரியானதா, அலி ரலியல்லாஹுடைய நிலைப்பாடு மிகச் சரியானதா? இதில் எது நியாயமானது, எதன் பக்கம் சத்தியம் அதிகமாக இருக்குது, எதன் பக்கம் உண்மையினுடைய வலு இருக்குது என்று கேட்டால் அலி ரலியல்லாஹுடைய தரப்புல தான் அந்த நியாயம் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இஸ்லாத்தில் ஒருவருக்குரிய தண்டனையை பிற்போடலாம். சில சூழ்நிலைகளில் தண்டனை கொடுப்பதினால் சமுதாயத்தில் குழப்பங்கள் வருமாக இருந்தால் தண்டனையை தவிர்க்கலாம். இதை இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது. உதாரணமாக விபச்சாரம் செய்த ஒரு பெண்மணி தனக்கு தண்டனை தருமாறு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் குழந்தையை பெற்று விட்டு வருமாறு சொன்னார்கள். குழந்தையை பெற்றதுக்கு பிறகு வந்தபோது பால் மரக்கடிக்கு வருமாறு சொன்னார்கள். ஒரு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்காகவும் கிடைத்த ஒரு குழந்தையுடைய பால் குடிக்காகவும் தண்டனைகள் பிற்போடப்பட்டிருக்கிறது. அப்போ அலி அவங்க அவருடைய அந்த பிட் போடுறதுக்கு ஆதாரம் இருக்கிறது, சமூக சூழல் அதுக்கு சாதகமாக இருக்கிறது. எனவே அலி ரலியல்லாஹுடைய தரப்பிலும் நியாயம் இருந்தது. இவருடைய தரப்பில் இருந்த நியாயம் என்னன்னு சொன்னால், இந்த விஷயத்தில் நாங்கள் தான் முடிவு செய்யணும். அல்லாஹ் எங்களுக்கு அதை தான், எங்களுக்கு தான் சுல்தான் அல்லாஹ் தந்திருக்கிறான், அதிகாரத்தை எங்களுக்கு தான் தந்திருக்கிறான். உஸ்மான் அநியாயமாக கொல்லப்பட்டாரா இல்லையா, அப்போ எங்களுக்கு தானே அதில் அதிகாரம் இருக்குது என்கிற கோணத்தில் தான் அவங்களுடைய நிலைப்பாடு இருந்தது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சண்டை செய்த இரு சாராரையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்கள், முஸ்லிம்கள் என்று அடையாளப்படுத்துகிறாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே குத்துபா செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேரன் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் தத்தி தத்தி வருகிறார்கள். அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து மிம்பரிலே தனக்கு பக்கத்தில் வைத்துக்கொண்டு மக்களை பார்த்து பேசுகிறார்கள். அவ்வாறு பேசும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களையும் பார்க்கிறார்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையையும் அடிக்கடி பார்த்து கொண்டே பேசினார்கள். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள். இன்ன பினி ஹாதா சையிதுன், எனது இந்த பேரன் இருக்கிறாரே அவர் ஒரு தலைவராக ஆகுவார். சயுஸ்லிஹுல்லாஹு பிஹி பைன ஃபிஅத்தைனி அலீமத்தைனி மினல் முஸ்லிமீன், அல்லாஹு தாலா இவர் மூலமாக முஸ்லிம்களில் பிரிந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு பிரிவினர்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை உண்டு பண்ணுவான், சமாதானத்தை உண்டு பண்ணுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த முன்னறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பிரிவுகள், இரண்டு பிரிவும் முஸ்லீம் பிரிவு என்று சொல்கிறார்கள். இது ஹசன் அலிலாவுடைய வாழ்க்கையிலே நடந்தது. அலி ரலியல்லாஹு அவர்கள் மரணிக்கிறார்கள். மரணித்ததுக்கு பிறகு ஹசன் அலிலா அவர்கள் ஒரு பகுதிக்கு கலீஃபாவாக தெரிவு செய்யப்படுறாங்க. அதே மாதிரி முஆவியா அவர்கள் ஒரு பகுதியில் ஆட்சி பொறுப்பில், அதிகார பொறுப்பில் ஏற்கனவே இருக்கிறார்கள். இவர்கள் ரெண்டு பேருக்கும் இடையிலே மோதல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தபோது முஆவியா அவர்கள் சமாதான பேச்சுக்கு அனுப்பினார்கள். ஹசன் அலி அவர்கள் தனது பதவியை முஆவியா அவர்களுக்கு விட்டுக் கொடுத்து தான் ஒதுங்கி கொண்டார்கள். அதன் மூலமாக அலி ரலியல்லாஹுடைய தரப்பு, முஆவியா ரலியல்லாஹுடைய தரப்பு என்று பிரிந்திருந்த இரண்டு முஸ்லிம்களும் ஒன்று சேர்ந்தார்கள். அது ஆமுல் ஜமா, மக்கள் ஒன்று சேர்ந்த ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு நடந்தேறியது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹுடைய தரப்பையும் முஸ்லிம்கள் என்றுதான் குறிப்பிட்டிருக்கிறார்கள், முஆவியா ரலியல்லாஹுடைய தரப்பையும் முஸ்லீம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் இவங்க தான் முஸ்லீம், இவங்க முஸ்லீம் இல்லை என்று பிரிக்கிறதுக்கான உரிமை எங்களுக்கு இல்லை. நாங்கள் வரலாற்றை எப்படி படைத்தாலும் இந்த முடிவை மாற்றாத முறையில் தான் நாங்கள் வரலாற்றை படிக்க வேண்டும். வரலாற்று நிறைய குளறுபடிகளும் தப்பு தவறான தகவலும் இருக்கிறது. இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அலி ரலியல்லாஹுடைய தரப்பு, முஆவியா ரலியல்லாஹுடைய தரப்பு ரெண்டு பேருமே முஸ்லீம்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். இதோடு தொடர்பான இன்னும் சில தகவல்களை தொடர்ந்து நோக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.